Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan Spy. இன்னைக்கு நம்ம டைரக்டர் அன்பு இயக்கத்துல நம்ம சண்முக பாண்டியன் அண்ணா நடிப்புல வெளிவந்த Padai Thalaivan படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, கடன் வாங்கி ஒரு யானையை வந்து நம்ம சண்முக பாண்டியன் தான் வாங்கிறாருங்க. அதுவும் யார்கிட்ட வாங்குறாங்கன்னா சொந்தக்காரனான மாமன்கிட்டே வாங்கிறாருங்க. அந்த மாமன் என்ன பண்றாருன்னா, என் கடனை வந்து வட்டி முதலுமா சீக்கிரம் அடைக்கணும், அப்படி இல்லைன்னா யானையை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாருங்க. நம்ம சண்முக பாண்டியனை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் காசு வாங்கி கடன் அடைச்சிடுறாருங்க. ஆனா வந்து வட்டியும் அசலும் வந்து உடனே கட்டி ஆகணும், உனக்கு கொஞ்ச நாள் தான் டைம், அப்படி இல்லைன்னா நான் யானையை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருங்க. நம்ம சண்முக பாண்டியனுக்கு வேற வழியே தெரியல. நம்ம இந்த யானையை வச்சு ஏதாவது வந்து ஒரு காசு பார்க்கலாம், அந்த காசுல நம்ம கடன் அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷனுக்கு வராருங்க. ஸோ அந்த டெசிஷன்னால நம்ம சண்முக பாண்டியனுக்கு என்னென்னா பிரச்சனை வருது. யானை வந்து கடைசியில காணாம போற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க. அந்த யானையை தேடி கண்டுபிடிக்கிறது தான் அந்த மொத்த கதை.
இந்த ஆனை உங்க ஊர்ல தானே இருக்கு?
நம்ம வேலுவோட யானை.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஓப்பனிங்லேயே இந்த மலைவாழ் மக்கள் அந்த ஒரு கிராமத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்க வந்து நம்ம முனிஷ்காந்த் அவர்கள் வந்து ஒரு பூசாரியா இருக்காரு. ஆரம்பத்துல நல்லா தாங்க பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, நான் வந்து என்னோட தெய்வத்திட்ட போகணும், நான் படையல் வைக்கணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ புலம்பிட்டு அதுக்கப்புறம் அங்க போகணும்னு ட்ரை பண்றாரு. அப்போ என்ன பண்றாங்க, ஜனங்கள்லாம் மறிச்சு இல்ல இல்ல போக வேண்டாம், ஆல்ரெடி அங்க போனவன் நிலைமை என்னன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பில்டப் பண்றாங்க. ஒண்ணும் இல்லைங்க, அந்த கோயில் இருக்கிற இடத்த வந்து நம்ம வில்லன் ரொம்ப ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த இடத்துக்கு வர எல்லாரையுமே இவங்க கொன்னுடுறாங்க. இந்த மொத்த கிராமத்தையுமே அவங்க கண்ட்ரோல் வச்சு ரொம்ப அட்டிலியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை யாராவது தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம முனிஷ்காந்த் வந்து குரலை கொடுப்பாருங்க. அப்பதாங்க டைட்டில் கார்டே போடுறாங்க. டைட்டில் கார்டு போட்டு முடிச்ச உடனே நம்ம சண்முக பாண்டியன் இன்ட்ரோ காமிக்கிறாங்க. ஒரு பாட்டோட இன்ட்ரோ காமிக்கிறாங்க. அந்த பாட்டு அவ்வளவு சூப்பரா இருக்கு. தியேட்டர்ல கேட்கறதுக்கும் அந்த விஷுவலா பாக்குறதுக்குமே ரொம்ப சூப்பரா இருந்தது. நான் சொன்ன மாதிரி வந்து அந்த யானையை வந்து கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல சொந்தக்காரன் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அந்த யானையை வந்து மீட்டுட்டு போலாம் அப்படின்ற மாதிரி தான் அவன் தாட்ல இருக்கிறான். ஏன்னா அந்த யானைக்கு வந்து ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு. ஸோ அந்த யானையை வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ரெண்டரை கோடி அளவுக்கு வருஷத்துக்கு சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த யானையை எப்படியாச்சும் வாங்கணுன்றதுக்காக நம்ம சண்முக பாண்டியனை வந்து தேவையில்லாத பிரச்சனையில இழுத்து விட்டுறாங்க. கடைசியில யானையை மதம் பிடிக்க வச்சு இந்த யானை மேல கேஸை போட்டு இந்த யானை வந்து மதம் பிடிக்கல, இந்த யானை நல்லா தான் இருக்கு அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கி வந்தாதான் யானையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இதுல என்ன பிரச்சனைனா, அந்த யானையை வந்து கடத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சர்டிபிகேட் எல்லாம் ஒரு வழியா நம்ம சண்முக பாண்டியன் வந்து கொடுக்குறாரு வந்து போலீஸ் கிட்ட. ஆனா அவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, யானை மதம் பிடிச்சி மறுபடியும் காட்டுக்குள்ளேயே ஓடிச்சுன்னு சொல்லி ஒரு பொய்ய சொல்றாங்க. அது நம்ம சண்முக பாண்டியன் தெரிஞ்சு போச்சு, இவன் பொய் தான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து எப்படி யானையை தேடி போய் கண்டுபிடிக்கிறாரு. இதே சமயத்துல நம்ம அந்த கிராமத்துல ஒரு பிரச்சனை நடக்குது பாத்தீங்களா. சோ அந்த கிராமத்துக்கு நம்ம சண்முக பாண்டியன் ஏன் போறாரு, எப்படி போனாரு, கடைசியில யானையை கண்டுபிடிச்சி அந்த கிராமத்து மக்களோட பிரச்சனையை தீத்தாரா அப்படின்றதாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளே.
நீங்க கனவுல ஒரு யானை பத்தன்னு சொன்னீங்களே, அதை நான் பார்த்தப்பா.
ஆமா.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி சொல்லணும்னா படத்துல வந்து ஸ்டண்ட் ரொம்ப அருமையா இருக்குங்க. ஒரு சில ஸ்டண்ட்லாம் பார்க்கும்போது என்னோட கேப்டனை பார்க்க மாதிரியே இருந்ததுங்க. ஏன்னா அவர் ஹேண்டில் பண்ண அந்த ஒரு ஃபைட் சீன் தாங்க எல்லாமே லெக்ல எல்லாம் ஹேண்டில் பண்ணிருப்பாரு. அது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாவே வந்து கேப்டன் பார்த்த மாதிரி தாங்க ஒரு ஃபீல் வந்தது. பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும்னா படத்துல எல்லாருமே சூப்பரா நடிச்சிருந்தாங்க. நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சண்முக பாண்டியன் அண்ணன், அதுக்கப்புறம் வந்து நம்ம முனிஷ்காந்த் அண்ணன், அதுக்கப்புறம் அருள்தாஸ் அண்ணன், அதுக்கப்புறம் வந்து நம்ம கருடன் அவரு தாங்க படத்துல வந்து வில்லனா வராரு. ஆக்சுவலா அவரோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ குறை வைக்கிற மாதிரி யாருமே ஆக்டிங்ல சொதப்பல, எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒரு சில நியூ ஃபேஸஸும் இருக்கிறாங்க, அவங்களுமே சூப்பராகவே நல்லா நடிச்சிருந்தாங்க. எனக்கு என்ன குறைன்னா நம்ம மணி, அதாவது யானை கொஞ்சம் நடிச்சிருக்கலாமா அப்படின்னு தாங்க ஃபீல் வருது. ஏன்னா இந்த படத்தை வந்து கும்கி மாதிரி இருக்கு, கும்கி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேங்க, கும்கிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்ன ஒரே ஒரு சம்மந்தம் தான் இருக்கும். கும்கியில வந்து அந்த கிராமத்து மக்களை வந்து நம்ம மாணிக்கமும் நம்ம விக்ரம் பிரபுவும் சேர்ந்துதான் காப்பாத்துவாங்க. அதே மாதிரி தாங்க இங்கேயும் வந்து இந்த கிராமத்து மக்களை நம்ம சண்முக பாண்டியனும் அதே மாதிரி நம்ம மணி அந்த யானையும் சேர்ந்துதான் காப்பாத்துறாங்க. ஸோ இது ஒண்ணுதாங்க ஒற்றுமை. மற்றபடி கும்கி படத்துக்கும் இந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. இந்த படம் டோட்டலாவே வேறங்க. ஓகேங்களா?
உனக்கு யானை தவிர பர்சனலா வேற எதுவும் பிரச்சனை இருக்கா?
படத்தோட டியூரேஷன் பத்தி சொல்லலாம். படம் வந்து ரெண்டே கால் மணி நேரம் ஓடுதுங்க. அதுலயும் நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காவே போச்சுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து அந்த யானையோட விஷுவல்ஸ், யானையோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், இந்த ஃப்ரேமிங் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அதுவே வந்து ஒரு நல்ல வைபா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. செகண்ட் ஹாஃப் வரும்போது அங்க வந்து சின்ன வந்து ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி இருக்கும். படம் ரொம்ப சுத்தி வளைச்சு கொண்டு போற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். எவ்வளவு நேரம் சுத்துவீங்க, சீக்கிரம் நீங்க இங்க தானே போக போறீங்க, அது சீக்கிரம் போயிடுங்களேன், ஏன் வந்து இவ்வளவு சுத்துறீங்க அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு வருது. இதுல செகண்ட் ஹாஃப்ல தான் நமக்கு வந்து நம்மளோட கேப்டனோட கேமியோ ஒன்று இருக்குது. ஆக்சுவலா வந்து ரமணா படத்தோட அந்த சீக்வல் அப்படி தூக்கி வந்து இங்க வச்சிருக்காங்க. நம்ம யோகி சேது தான் சொல்றாரு, ப்ரொஃபசர் ப்ரொஃபசரை பார்க்க வந்திருக்கீங்க, ப்ரொஃபசர் எப்படி தெரியுமா, ப்ரொஃபசர் அப்படி தெரியுமா சொல்லி நம்ம ரமணாவோட அந்த ஒரு சீன் அப்படியே கொண்டு வந்து இந்த படத்துல வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு நம்ம கேப்டனை வந்து நான் வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது. நிறைய படத்துல நம்ம கேப்டனுக்கு ட்ரிபியூட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய படத்துல யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த படத்துல வந்து நான் அந்த ரமணா கெட்டப்ல நம்ம கேப்டனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
பிள்ளைகளை வந்து சேருமையா, உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு.
செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நம்மளோட கேப்டனோட கேமியோ வந்து ஒரு சின்ன நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் தான். ஆனா வந்து படம் வந்து ரொம்ப சுத்தி விட்டு முடிச்ச மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
அங்க அடிச்சா அங்க வலி.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா படம் வந்து நல்லாவே என்டர்டைன் பண்ணிச்சுங்க. மெயினா நம்ம ஃபேமிலி ஆடியன்ஸ், குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நம்மளோட மணி, அதாவது நம்ம யானையோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நானே ஆச்சரியமா பார்த்தேன்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரேமிங்லாம் அந்த லெவலுக்கு வச்சிருக்காங்க. யானையோட ஃப்ரேமிங்கும் நம்மளோட சண்முக பாண்டியனோட ஃப்ரேமிங்கும் வேற லெவலில் வச்சிருக்காங்க. தியேட்டர்ல பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருந்ததுங்க. ஸோ entertainment பொறுத்த வரைக்கும் படம் நல்லாவே என்டர்டைன் பண்ணிச்சு. என்ன ஒரு சில இடத்துல மட்டும் வந்து லாஜிக் மிஸ்டேக் இருக்கும், அது பரவாயில்ல, அது பிரச்சனை இல்லை. ஆனா படம் வந்து நல்லா இருந்ததுங்க. அப்புறம் என்னங்க இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துடுவோமா?
அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா எல்லாருமே ஃபேமிலியோட போய் பாருங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Till then, take care.